உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மேலூர் பகுதியில் தலை விரித்தாடும் தீண்டாமை வன்கொடுமை. சேக்கிப்பட்டி உடப்பம்பட்டியில் மருத்துவ பணியாளர் மற்றும் அவரின் கணவர் மீதும் ஜாதிவெறி தாக்குதல். மதுரை மேலூர் சேக்கிப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 3 வருடமாக மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டத்தில் தற்காலிக சுகாதார பெண் தன்னார்வலராக பணியாற்றி வருபவர் தலித் பறையர் சமூகத்தை சேர்ந்த BA and diploma nursing முடித்த தனலட்சுமி என்ற பிரேமா. கணவர் பெயர் செந்தில், பெயிண்டர் ஆவார். தனலட்சுமி 4/1/2024 முற்பகல் சுமார் 11 மணியளவில் தனது உதவிக்காக கணவரை அழைத்து கொண்டு உடப்பம்பட்டி அங்கன்வாடி மையம் அருகே அமர்ந்து மக்களுக்கு மாத்திரைகளை கொடுத்துள்ளார். அப்போது அங்கு வந்த மூப்பனார் சமூகத்தை சேர்ந்த நல்லு மகன் அழகன் என்ற குமார் என்பவர் தனலட்சுமியிடம் நிர்வாணமாக வந்து, ஏண்டி பறச்சி, நீ மாத்திரை கொடுத்து எங்க ஆளுக உசுறு வாழணுமா, மாத்திரை கொடுக்காம நிறுத்துடி என்று பேசி மாத்திரைகளை சிதறிவிட்டு பணி செய்ய விடாமல் தடுத்துள்ளார். அப்போது தனலட்சுமி, நான் அரசாங்கம் அனுப்பிய நபர், என் வேலையை தடுக்காதீங்க என்றதற்கு அழகன் தனலட்சுமியின் சேலையை பிடித்து இழுத்து மானபங்கம் செய்து கட்டையை எடுத்து தோள்பட்டை தலையில் அடித்ததில் பலத்த இரத்த காயமும், அதை கண்டு தடுக்க வந்த கணவர் செந்திலை தலையில் அடித்து இரத்த காயமும் உண்டு பண்ணியுள்ளார். இதனை அங்கு நின்றவர்கள் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் தடுக்கவில்லையாம். மேலும் உடனே மருத்துவர் நர்ஸ் ஊம தலைவருக்கு தனலட்சுமி தகவல் சொன்னதும் அரிவாளை எடுத்து வந்தும் பயந்து ஓடி ஒளிந்து அங்கன்வாடிக்குள் பதுங்கியுள்ளனர். பின்னர் 108ற்கு தகவல் சொல்லி மேலூர் GH வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிர்காக்கும் மருத்துவத்திலும் ஜாதி வெறியாட்டம் நிகழ்த்தும் மேலூரின் ஜாதி வெறி அடங்குமா? மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேற்படி தீண்டாமை வன்கொடுமைகளில் சிறப்பு கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலூர் காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகிறார்கள்.
என் பேர் தனலட்சுமி. நான் சேக்கிப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த பொண்ணு. நான் மக்களை தேடி மருத்துவத்தில் WHVயாக இருக்கேன், உமன் ஹெல்த் வாலண்டியராக இருக்கேன். நான் பறையர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு. ஒடப்பம்பட்டி ஊராட்சிக்கு வந்து நான் மாத்திரை கொடுக்குறதுக்காக வழக்கம் போல் போனேன். இன்னைக்கு காலையில் ஒரு 10-11 மணி இருக்கும் நான் போனப்போ. போய் மாத்திரை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க பேர் அழகனா, அவங்க அப்பா பேர் நல்லு. அவரை அந்த அழகன்றவரை வந்து குமாருன்னும் கூப்பிடுவாங்களாம். அந்த அண்ணன் வந்து மாத்திரை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கையில், நீ இது பறைய விட்டு தேவடியா எங்கள் பிள்ளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது மாத்திரை, பறச்சிக்கிட்ட மாத்திரை வாங்கி எங்கள் ஆளுங்க சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை ஃபுல்லாத்தையும் கொட்டி செதறி விட்டுட்டாங்க. அண்ணே, நான் கவர்மெண்ட்லேருந்து இந்த வேலை பார்க்க சொல்லியிருக்காங்கன்னே, அந்த வேலையை நான் பார்க்குறேனே, நான் பார்க்குற வேலையை தடுக்காதீங்கன்னே நான் சொல்லிட்டேன். சொன்னாலும் அந்த அண்ணன் கேட்கல, மாத்திரையை ஃபுல்லாத்தையும் கொட்டி செதறி விட்டுட்டாங்க. செதறி விட்டுட்டு அப்படியே கையிலேயும் அவுத்து விட்டுட்டாங்க. அவுத்து விட்டுட்டு அப்படியே சேலையை பிடிச்சி இழுத்து என்னைய அடித்து சேலையெல்லாம் கிழிச்சு தலையில் அடித்து ஷோல்டரில் இங்கே காயம். அதை எங்கள் வீட்டுக்கார
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.